குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
திமுகவின் முன்னணி அமைச்சராக இருந்த செந்தில் பாலாஜியை சட்டவிரோத பணப்பரிமாற்ற வழக்கில் கடந்த ஆண்டு ஜூன் மாதம் அமலாக்கத்துறை கைது செய்தது. புழல் சிறையில் அடைக்கப்பட்டார். அமலாக்கத்துறை கைது செய்த போது செந்தில் பாலாஜிக்கு நெஞ்சுவலி ஏற்பட்டது. பரிசோதனையில் இரத்த குழாய்களில் அடைப்பு இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இதையடுத்து அவருக்கு பைபாஸ் சர்ஜரி செய்யப்பட்டது. மீண்டும் senthilbalaji சிறையில் அடைக்கப்பட்டார். ஓராண்டுக்கு மேலாக சிறைவாசம் அனுபவித்து வருகிறார். அடுத்தடுத்து அவர் தாக்கல் செய்த ஜாமீன் மனுக்கள் தள்ளுபடியாகின. உடல்நிலையை காரணம் காட்டி கேட்ட ஜாமீன் மனுக்களும் பலன் தரவில்லை. தொடர்ந்து சிறைவாசம் அனுபவிக்கும் செந்தில் பாலாஜியை அவ்வப்போது சிறையில் உள்ள மருத்துவ குழுவினர் பரிசோதனை செய்து வந்தனர். இந்த நிலையில் இன்று மதிய உணவு சாப்பிட்ட பிறகு திடீரென நெஞ்சு வலிப்பதாக senthilbalaji சொன்னார். அங்கிருந்த டாக்டர்கள் முதலுதவி அளித்தனர். பின்னர் பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் சென்னை ஸ்டான்லி மருத்துவமனைக்கு senthilbalaji கொண்டு செல்லப்பட்டார். அங்கு அவருக்கு தேவையான மருத்துவ பரிசோதனைகள் செய்த டாக்டர்கள் மேல் சிகிச்சைக்காக ஓமந்தூரார் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும்படி பரிந்துரை செய்தனர். உடனடியாக ஆம்புலன்ஸ் மூலம் ஓமந்தூரார் மருத்துவமனைக்கு senthilbalaji கொண்டு செல்லப்பட்டார். தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டார். டாக்டர்கள் அவரது உடல்நிலையை தீவிரமாக கண்காணித்து வருகின்றனர். தேவையான சிகிச்சையும் அளிக்கப்படுகிறது.